வெளிப்படையாக மாட்டிக்கொண்ட திமுக YouTubers பயங்கர பின்னணி அம்பலம். சமூக வலைதளங்களில் வியூவர்ஷிப் மற்றும் அதனால் கிடைக்கும் பலன்களுக்காக பலரும் பல விஷயங்களை செய்து தங்கள் பார்வையாளர்களை கவர முயற்சி செய்து வருகின்றனர். அந்த வகையில் யூடியூபில் கடந்த சில தினங்களாகவே ஹாட் டாபிக்காக இருந்த பெயர் என்றால் அது பிரியாணி மேன் தான். அபிஷேக் என்ற இயற்பெயருடைய அவர் பிரியாணி மேன் என்கிற யூடியூப் சேனலை நடத்தி வந்தார். பிற யூடியூபர்கள் குறித்து தரக்குறைவாக விமர்சனம் செய்து வீடியோ வெளியிட்டு அதன் மூலம் கவனத்தை ஈர்த்து வந்தார் என்று கூறப்பட்டு வந்தது. குறிப்பாக youtuber இர்பானை சரமாரியாக விமர்சித்து அவரை பற்றி அவதூறாக பேசி வீடியோ வெளியிட்டிருந்தார் என்ற குற்றச்சாட்டு எழுந்தது. பிரியாணி மேனின் இந்த தரக்குறைவான பேச்சுக்கு இர்பானும் பதிலடி கொடுத்திருந்தார். இதைத் தொடர்ந்து சோசியல் மீடியாவில் பாப்புலராக இருக்கும் டெய்லர் அக்கா பற்றியும் விமர்சித்து வீடியோ வெளியிட்டிருந்தார் பிரியாணி மேன். பிளவுஸ் வீடியோ என்கிற பெயரில் ஆபாச வீடியோ வெளியிடுவதாக கூறி பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தார். இதனால் பிரியாணி மேனுக்கு youtuber இர்பான் மற்றும் டெய்லர் அக்கா ஆகியோரின் ரசிகர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர். இதனிடையே சில தினங்களுக்கு முன்னர் யூடியூப் நேரலையில் தான் தற்கொலை செய்து கொள்ளப் போவதாக கூறி அபிஷேக் தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. பின்னர் அபிஷேக்கின் தாய் சரியான நேரத்தில் வந்து அவரது உயிரை காப்பாற்றினார். இது குறித்த வீடியோ காட்சிகள் வெளியாகி இணையத்தில் படு வைரலானது. இதுவும் நாடகமாகத்தான் இருக்கும் என்று அவரை விமர்சித்தும் பலர் பதிவிட்டனர். இந்த நிலையில் youtuber பிரியாணி மேன் அபிஷேக் இன்று அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளார். இது குறித்து சென்னை காவல்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில், நேற்று சென்னை பெருநகர காவல் தெற்கு மண்டல கணினிசார் குற்றப்பிரிவு காவல் நிலையத்தில் தேனாம்பேட்டையைச் சேர்ந்த பெண்மணி ஒருவர் கொடுத்த புகாரில், தான் தினந்தோறும் காலையில் நடைபயிற்சி செய்யும் செம்மொழி பூங்காவின் நற்பெயரை கெடுக்கும் வகையிலும் பெண்களை இழிவுபடுத்தும் வகையில் ஆபாசமான உடல் மொழிகளை வீடியோ பதிவு செய்து அந்த காணொலியை யூடியூபில் பதிவேற்றம் செய்துள்ள பிரியாணி மேன் என்கிற யூடியூப் சேனல் நடத்தி வரும் அபிஷேக் ரபி என்பவர் மீது நடவடிக்கை எடுக்கும்படி குறிப்பிட்டிருந்தார். மேற்படி புகாரின் அடிப்படையில் தெற்கு மண்டல கணினிசார் காவல் BNS Act, IT Act, Indecent Representation of Women Act and Tamilnadu பெண்கள் வன்கொடுமை தடுப்புச் சட்டம் ஆகிய சட்டப்பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து புலன் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. மேலும் காவல் குழுவினர் தீவிர விசாரணை மேற்கொண்டு செம்மொழி பூங்காவின் நற்பெயரை கெடுக்கும் வகையிலும் பெண்களை இழிவுபடுத்தும் வகையிலும் ஆபாசமான உடல் அசைவு சைகைகளை காட்டி கொச்சை வார்த்தைகளுடன் யூடியூபில் வீடியோ பதிவேற்றம் செய்த எதிரி அபிஷேக் ரவி, வயது 29 என்பவரை கைது செய்தனர். விசாரணைக்கு பின்னர் நேற்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு நீதிமன்ற உத்தரவுப்படி நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்கப்பட்டார் என கூறப்பட்டுள்ளது. இந்த கைது நடவடிக்கையை தொடர்ந்து சமூக வலைதளங்களில் பெரும் சர்ச்சையே கிளம்பியுள்ளது. கொச்சை வார்த்தைகளுடன் யூடியூபில் வீடியோ பதிவேற்றம் செய்த நபரை கைது செய்ததாக காவல்துறை தெரிவித்துள்ள நிலையில், இவர் பேசியது கொச்சையானதாக இருந்தால் கைது நடவடிக்கை சரிதான். ஆனால் ஆளும் திமுகவிற்கு சாதகமாக பேசும் யூடியூப் சேனல்கள் பலவற்றில் இவரை விட கொச்சையாக பேசி வருகின்றனர். குறிப்பாக யூடியூப் ரூட்டர்ஸ் மற்றும் பிலிப் பிலிப் போன்ற சேனல்களில் கேட்பவர் காது கூசும் அளவிலான விஷயங்கள் பொதுவெளியில் பேசப்பட்டு வருகின்றன. ஆளும் திமுகவிற்கு சாதகமான நபர்கள் என்பதால் இவர்கள் மீது நடவடிக்கை பாயவில்லையா என்ற விவாதம் பூதாகரமாக கிளம்பியுள்ளது.
10ஆம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் MTS தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் IAS academy நடத்தும் SSC MTS தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு 9952920001, 7397355517.